இந்த வழியை காமிக்கிறதுக்காக வந்தேன். கூடவே அப்படியே வந்து நம்ம சரவணன் இருந்தான்னா அவரை பார்த்து பேசிட்டு போகலான்னு பிளான் பண்ணி வந்தேன். சரவணனோட வீடு வந்து லாக் ஆகிருக்கு. ஸோ அதனால் நான் வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிறேங்க. இதுக்கு மேலே ஃபுல்லாகவே வந்து forest டுங்க, பயங்கரமான forest டாக இருக்கும். இது வரைக்கும் அப்படியே மலையில் நம்ம கீழே இறங்கினோங்க. அதான் பார்த்தோம், ஓ இங்கே ஒரு காட்டு மாடு நிற்கிது வழி மேலேயே, உள்ளே போகுது. நம்ம சவுண்டு கேட்டதுமே உள்ளே போகுது. பாருங்க, பகல்லே வந்து இங்கே 1 2 3 4 5 6 காட்டு மாடுகள் இருக்குது. 1 2 3 4 5 5 இருக்குங்க. ஒரு சின்னது, மற்றதெல்லாம் பெருசு. இங்கே பாருங்கள், பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குங்க. அங்கே பார்க்குறக்கு பயங்கர சைஸில் இருக்குங்க, நல்லா பெருசு. ஒன்று வந்து கீழே இறங்கிருச்சு. ஓகேங்க, இந்த ஏரியாக்களில் வந்து இந்த மாதிரி காட்டு மாடுகள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. யானைகளுக்கு அடுத்தபடியாக காட்டு மாடுகள் அதிகமாக இருக்குது. யானைகளுக்கு அடுத்தபடியாக சொல்ல முடியாது, காட்டு மாடுகள் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக தாங்க யானை இருக்குது. மாடு வந்து இப்போ வந்து இந்த ஏரியாக்களில் வந்து நிறைய வந்து பெருகிருச்சுங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. நான் காலையில் வந்து kotagiri க்கு வரும்போது வர்ற வழியில், அதாவது மெயின் ரோட்லேயே கூட ஒரு காட்டு மாடை பார்த்தேங்க.